தென்காசி மாவட்டம் ஆழ்வார்குறிச்சி அருகே பிளாஸ்டிக் கம்பெனியில் பயங்கர தீ விபத்து. 5 தீயணைப்பு நிலையங்களில் இருந்து விரைந்து வந்த தீயணைப்புத்துறை வீரர்கள் தீயை அணைக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தென்காசி மாவட்டம் ஆழ்வார்குறிச்சி அருகே உள்ள பூவன்குறிச்சி என்ற கிராமத்தில் நெல்லை மாவட்டம் VK புரத்தை சேர்ந்த சையத் அலி என்பவருக்கு சொந்தமான பிளாஸ்டிக் குடோன் செயல்பட்டு வருகிறது. இங்கு 10க்கும் மேற்பட்ட வட மாநிலத்தை சேர்ந்தவர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். இந்த நிலையில் இன்று அதிகாலையில் பிளாஸ்டிக் குடோனில் திடீர் தீ விபத்து ஏற்பட்டது. கண்ணிமைக்கும் நேரத்தில் தீ மளமளவென பரவியதால் உடனடியாக ஊழியர்கள் தீயணைப்புத் துறைக்கு தகவல் தெரிவித்தனர். இச்சம்பவம் பற்றி முதலில் தகவல் அறிந்த அம்பாசமுத்திரம் தீயணைப்புத் துறையினர் விரைந்து சென்று தீயை அணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். ஆனால் பிளாஸ்டிக் பொருட்கள் அனைத்திலும் தீ பற்றி எரிந்ததால் கூடுதலாக சேரன் மகாதேவி, பாளையங்கோட்டை, தென்காசி, ஆலங்குளம் ஆகிய பகுதிகளில் இருந்து தீயணைப்பு வாகனங்கள் விரைந்தன. வீரர்கள் சுமார் 5 மணி நேரத்திற்கும் மேலாக போராடி தீயை அணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். இருப்பினும் தீ கட்டுக்குள் வராததால் தொடர்ந்து போராடி வருகின்றனர். இதனால் அப்பகுதியை சுற்றி புகை மண்டலமாக காட்சியளிக்கின்றன. இந்த தீ விபத்தில் கம்பெனியில் இருந்த பல லட்சம் மதிப்பிலான பிளாஸ்டிக் பொருட்கள் தீயில் கருகி நாசமாயின. இதுகுறித்து ஆழ்வார்குறிச்சி போலீசார் விசாரித்து வருகின்றனர். இந்த தீ விபத்து மின்கசிவு காரணமாக தீ விபத்து ஏற்பட்டதா அல்லது வேறேதேனும் காரணமா என்ற கோணத்தில் விசாரணை நடத்தி வருகின்றனர்.